MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவையின் தலைவர் திரு தனியரசு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
மகிழ்ச்சி. எம்ஜிஆர் டிவிக்கும் மார்ஷலுக்கு வணக்கம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று தேனியில ஒரு பொதுக்கூட்டம் போட்டு பேசியிருக்கிறாரு. ஓபிஎஸ் அவர்களுக்கு பகுதிக்கே சென்று ஓபிஎஸ் அவர்களே மிக கடுமையாக விமர்சித்திருக்கிறார். நான் தான் அதிமுகவுல சீனியர், ஓபிஎஸ் எல்லாம் என்னை விட ரொம்ப ஜூனியர் அப்படின்றாரு. எப்படி பாக்குறீங்க இந்த ஒரு விஷயத்த?
இல்லை, அவர் ஒன்றும் நான் தான் சீனியர்னு அண்ணன் ஓபிஎஸ் எப்பொழுதும் சொல்லலை. தேனியில் வழக்கமாக எல்லா பகுதியிலும் கூட்டம் நடத்துகிற மாதிரி தேனியில் ஒரு கூட்டத்தை நடத்தணுங்கிறதுக்காக ரொம்ப சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு எடப்பாடியார் உதயகுமார் ரொம்ப பெரும் சிரத்தை எடுத்து அந்த அந்த கூட்டத்தை நடத்தியிருக்காரு. அந்த கூட்டம் பெரிய அளவில் அவர் எதிர்பார்த்த அளவுக்கு அந்த கூட்டம் வரல. அதில் பெரிய எழுச்சிகரமாக உணர்ச்சிகரமாக அவர் எதுவும் எந்த கருத்தையும் பதிவு செஞ்ச மாதிரியும் அந்த நம்ம பார்த்த அந்த உரையா பேச்சில் எந்த பொதுவாக அரசியலில் எதுவும் இல்லை. பொதுவாக அவர் அவருடைய கடந்த கால ஆட்சியினுடைய திட்டங்கள், இப்போ மருத்துவக் கல்லூரி உள்ளிட்ட இது, அப்புறம் அது மாதிரி புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மா காலத்தினுடைய மக்கள் நல திட்டங்களை பற்றி பட்டியலிட்டார். பார்த்து பார்த்து படித்தார். பார்த்தேன். அண்ணன் ஓபிஎஸ் இந்த இங்கேயும் ஒருத்தர் இருக்கிறார், இந்த ஊருக்காரர், இந்த மாதிரி இந்த கட்சிக்கு நம்முடைய கட்சிக்கு அதிமுகவுக்கு எதிராக வாக்களித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல அம்மாவுக்கு எதிராக தேர்தல் பணியாற்றினார் ஜானகி அம்மாவுக்கு, புரட்சி தலைவருடைய துணைவியார் ஜானகி அம்மாவுக்குலாம் சொன்னார். அப்புறம் இந்த மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதுல அவர் உள்ளே வர்றாரு. நான் வந்து ஆயிரத்தி அதாவது எழுபத்தி ரெண்டு கட்சி உருவாக்குனதுலேருந்து எண்பதுலேருந்து கிளை செயலாளராக இருக்கிறங்கிறதெல்லாம் சொல்கிறாரு. அதையெல்லாம் நான் ஓபிஎஸ் அப்படியெல்லாம் ஒன்றும் மறுக்கலை. ஆனால் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் அப்படியெல்லாம் ஓபிஎஸ் விட சீனியராக எடப்பாடி இருந்திருந்தால் எடப்பாடியை தானே மூன்று முறை முதலமைச்சராக்கி இருக்க வேண்டும். ஏன் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் மூன்று முறையும் நெருக்கடி வருகிற பொழுதெல்லாம் நம்பிக்கையோடு தனக்கு தந்த பதவியை சிரமத்துக்கு பிறகு திரும்பி வருகிற பொழுது சிந்தாமல் சிதறாமல் அந்த பதவியை பத்திரமாக ஒப்படைக்கிற நம்பிக்கைக்குரிய விசுவாசமிக்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களுக்கெல்லாம் தொண்டர்களாக இருந்த மூத்தவர் ஆனால் ஓபிஎஸ் அப்படிங்கிறத புரட்சி தலைவர் அம்மா அங்கீகரித்து ஆதரித்து தான் அந்த பகுதியை அந்த பதவியை தந்தார். ஏன்னா அப்பொழுதெல்லாம் எடப்பாடி எங்கிருந்தார் என்று தெரியாது. ஆகவே எடப்பாடி அப்படி ஒருலாம் மூத்தவர் சீனியராக இருந்தால் புரட்சி தலைவர் அம்மா இருக்கிற வரை எடப்பாடியால் முதலமைச்சர் ஆக முடியவில்லை. ஆனால் சின்னம்மா நெருக்கடிக்கு வந்த பொழுது சின்னம்மா எடப்பாடியை நம்பினார், எடப்பாடி சின்னம்மாவை ஏமாற்றினார். அண்ணன் ஓபிஎஸ் தர்ம யுத்தத்தை நடத்தினார். பிறகு இரண்டு பேருமே கைகோர்த்து கொண்டு ஆட்சியை நடத்தினார்கள். இப்பொழுது அண்ணன் ஓபிஎஸ்ஐ விமர்சிப்பது பிழையானது, தவறானது. இன்னும் சொல்ல போனால் அவர் அலுவலகத்தை தாக்கியதாகவும், நான் அவர் நாங்கள் வெளியேற்றவில்லை, அவராகவே வெளியேறினார் அப்படிங்கிறதெல்லாம் சொன்னார். பார்த்தேன். பிழையானது, தவறானது மார்ஷல். அப்படியெல்லாம் அண்ணா அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உயிருக்கு உயிராக நேசித்து இன்ற வரை அந்த கட்சிக்காக புரட்சித் தலைவர் அம்மாவினுடைய எண்ணங்களுக்கு வடிவம் தந்தவர் அண்ணன் ஓபிஎஸ். ஆகவே அண்ணன் ஓபிஎஸ்ஐ அவருடைய ஊரில் சென்று விமர்சித்ததை அந்த பகுதி மக்கள் ஏற்கவில்லை. எடப்பாடியினுடைய பேச்சை ரசிக்கவில்லை. எடப்பாடி பிழையாக, தவறாக, அவதூறாக காழ்ப்புணர்ச்சியில் பேசுகிறார் என்பதை மக்கள் புரிந்து கொண்டார்கள். எடப்பாடியினுடைய அந்த பேச்சை அந்த அந்த பகுதி மக்கள், மாவட்ட மக்கள் அங்கீகரிக்கவில்லை, ஆதரிக்கவில்லைங்கிறதையும் நான் பார்த்தேன். ஆகவே அண்ணா அண்ணன் ஓபிஎஸ் குறித்து எடப்பாடியார் செய்த பதிவு செய்த கருத்துக்கள் பிழையானது, தவறானது.
எஸ் பி வேலுமணி அவர்களின் இல்ல திருமண விழா நடைபெற்றது. எல்லா பாஜக மூத்த தலைவர்களும் அங்க பங்கெடுத்திருக்கிறாங்க. இதுக்குள்ள அரசியல் நம்ம புகுத்தி பார்க்க முடியுமா?
இல்லை, திருமணத்தை நம்ம அப்படி பார்க்க வேண்டியதில்லை. ஆனால் அவர் வந்து பாகுபாடு இல்லாமல் பண்ணியிருக்காரு. பெரும்பாலும் இந்த முறை வேலுமணி இயன்ற அளவு தன்னுடைய கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்க, தன்னுடைய கட்சியில் இருக்கிற கருத்து மாறுபாடு உள்ளவங்க, இப்போ பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா நிலைகளிலும் பெரும்பாலும் கட்சி மாச்சரியங்களுக்கு அப்பாற்பட்டு தன்னுடைய குடும்ப திருமண நிகழ்ச்சியை, தன்னுடைய மகனுக்கான திருமண நிகழ்ச்சியை மிகச் சீரோடும் சிறப்போடும் ஏற்பாடு செய்திருக்கிறார். அந்த நிகழ்ச்சியில பெரும்பாலும் அதிமுகவின் முன்னணி தலைவர்கள், அதே மாதிரி பாரதிய ஜனதா கட்சியினுடைய மொத்த தலைமை நிர்வாகிகளோ, அதாவது மத்திய அமைச்சர் சகோதரர் முருகனில் துவங்கி அண்ணாமலை வரை வரிசையாக இருந்து மணமக்களை வாழ்த்தினார்கள். அதெல்லாம் செய்தி பார்த்தோம். அதனால அரசியல் கலந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் இரண்டாம் நிலையில் இருக்கிற சகோதரர் எஸ் பி வேலுமணியுடைய அந்த திருமண நிகழ்ச்சி பெரும்பாலும் கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு பிரமாண்டமாக தான் ஏற்பாடு பண்ணியிருந்தார். அதில் நீங்கள் இப்போ பார்க்கறதெல்லாம் இல்லை, இன்னும் நீங்கள் பத்தாம் தேதி கோவை கொடிசியாவில் நடக்கிற வரவேற்பு இன்னும் பெரிய, அதில் ஏராளமாக எல்லா கட்சிக்காரர்களும் அதில் வருவாங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். அப்படி தான் சொன்னாங்க. ஆகவே அதில் கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு, அணிகளுக்கு அப்பாற்பட்டு அனைவரையும் அன்போடு திருமணத்துக்கு அழைத்ததாக தான் நானும் செய்தி அறிந்தேன். எனக்கும் அதில் அழைப்பு இருக்கிறது. பத்தாம் தேதி வரவேற்புக்கான அந்த அழைப்பு அழைப்பு இருக்கிறது. நானும் அதில் பங்கேற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
இல்ல, சமீபத்துல ஈஷா யோகா மையத்துல நடந்த மகா சிவராத்திரி விழாவில கூட எல் முருகனோடு பங்கெடுத்திருந்தார். அதுலயுமே அரசியல் இல்லையா?
<laughs> இல்லை, ஏற்கனவே வேலுமணியை பொறுத்த வரைக்கும் பாஜகவோடு நெருக்கமாக இருப்பவர். பாஜகவோடு அதனுடைய தலைமையோடு எந்த கருத்து வேறுபாடோ முரண்பாடோ பகைமை பாராட்டாமல் பயணிக்கிறவர் தான் எஸ்பி வேலுமணி. நடந்து முடிந்த நாடாளுமன்ற பொது தேர்தலில் கூட நீங்கள் எடப்பாடியார் ஒரு கருத்தை, மற்ற நிர்வாகிகள் ஒரு கருத்தை சொன்னாங்க. ஆனால் உண்மையான கருத்தை எஸ்பி வேலுமணி சொன்னாங்க. பாஜகவோடு நாம் தேர்தல் உறவு வைத்திருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்றத்தை சந்தித்திருந்தால் தேர்தல் முடிவுகள் வேறு மாதிரியாக இருந்திருக்கும். ஒரு கணிசமான எண்ணிக்கையில் பாஜக அதிமுக நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற்று இருக்க முடியும். இப்போ நம்ம பாராளுமன்றத்தில் அமைச்சராக கூட கூட்டணியில் இருந்திருக்கலாங்கிற மாதிரியான ஒரு பார்வையில பதிவு பண்ணதை பார்த்தேன். ஆகவே அதில் அரசியல் கணக்கு இல்லாமல் இருக்காது. ஆகவே வேலுமணி பாஜகவோடு நெருக்கமான உறவு வைத்திருக்கிறார் என்பதற்கு சான்றுதான் ஈசா யோகா மையத்தில் அமித்ஷா உட்பட பல்வேறு பாஜகவினுடைய அல்லது பல்வேறு கட்சியினுடைய முன்னணி நிர்வாகிகளுக்கு மத்தியில் அதிமுகவின் தலைமை முகமாக அவர் பங்கேற்றிருந்தார். அவர்களோடு நட்பு பாராட்டினார், உறவு பாராட்டினார். பாஜக புரட்சித்தலைவர் அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு பாஜகவினுடைய ஆட்சி அல்லது அதனுடைய கட்சியில் அவர்கள் எவ்வளவு இணக்கமாக பயணித்தார்களோ, இவர்கள் தேர்தல் கூட்ட உறவை துண்டித்த பிறகும் கூட, எடப்பாடியோ பாஜகவோடு ஒட்டுமில்லை உறவும் இல்லை என்று அறிவித்த பிறகும் கூட வேலுமணியை பொறுத்த வரைக்கும் பாஜகவோடு நெருக்கமாகத்தான் இருக்கிறார் என்பதைத்தான் இந்த ஈசா யோகா மையமும் தன்னுடைய குடும்ப திருமண நிகழ்ச்சியில பாஜக முன்னணி தலைவர்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டு அந்த நிகழ்ச்சியை சிறப்பித்ததிலிருந்து அவர்களுக்குள் எந்த கருத்து வேறுபாடோ முரண்பாடோ இடைவெளியோ இல்லை. ஆகவே அது அரசியல் கலந்தும் அரசியலுக்கு அப்பாற்பட்டும் பாஜகவோடு தனிப்பட்ட முறையில் நெருக்கமான உறவை நட்பை வைத்திருக்கிறார் வேலுமணிங்கிறத நம்ம இந்த திருமண நிகழ்ச்சியிலையும் ஈசா யோகா மையத்திலையும் பார்க்க முடிஞ்சிச்சு. ஆனால் இது எடப்பாடியில எப்படி பார்க்குறாருன்னு தெரியல.
ம்.
ஏன்னா எடப்பாடியால் அதை கட்டுப்படுத்த முடியாது.
இல்ல, எடப்பாடி பழனிசாமியின் விருப்பத்திற்கு அப்பாற்பட்டது நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அப்படி இல்லை, எடப்பாடி அவர் ஒரு ஆன்மீக நிகழ்ச்சி. நீங்க அங்கே காங்கிரஸ் பாஜக அமித்ஷா வர்றாரு, கர்நாடகா காங்கிரசினுடைய துணை முதலமைச்சர் டி கே சிவகுமார் கலந்துக்கிறார். அப்படி பார்வையில் நான் அந்த தொகுதி, என்னுடைய தொகுதியில் என்னுடைய மாவட்டத்தில் நடக்கிற ஒரு ஆன்மீக விழாவில் நான் பங்கெடுத்துக்கிட்டேன்னு வேலுமணி சொல்லுவார். எடப்பாடி அதையெல்லாம் போய் கேள்வி எழுப்பி சந்தேகப்பட மாட்டார். சந்தேகப்பட்டால் மட்டும் வேலுமணி என்ன பண்ணிட முடியும்? அதனால அதில் ஒன்றும் சிக்கல் இல்லை. வேலுமணி அதில் சிறப்பாக கலந்துக்கிட்டாரு. திருமணத்தையும் மிக சிறப்பாக எழுச்சியாக மகிழ்ச்சியாக நடத்துகிறாரு. பல்வேறு கட்சிக்காரர்களை அழைத்திருக்கிறார். இதில் எடப்பாடியினுடைய பார்வை அல்லது விருப்பத்தை பற்றி வேலுமணி எதுவும் கவலைப்படுற மாதிரி தெரியல, கவலைப்படவும் மாட்டார்.
சார், சமீபத்துல பிரசாந்த் கிஷோர் அவர்கள் தந்தி டிவிக்கு ஒரு பேட்டி கொடுத்திருப்பாரு, பார்த்திருப்பீங்க. நூற்று பதினெட்டு தொகுதிகளை கடந்து விஜய் ஆட்சி அமைக்க உறுதியாக வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளர், நிறைய வெற்றி தேர்தலுக்கு வியூகம் வகுத்தவர். அவருடைய இந்த ஸ்டேட்மெண்ட் எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ரொம்ப கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். தனியரசு மட்டும்தான் விஜயை கட்டுப்படுத்துறதுல, விஜயை அம்பலப்படுத்துறதுல, தமிழ்நாட்டு மக்கள் ஒரு நடிகனை நாடாள அனுமதிக்க கூடாதுங்கிறதுல தனியரசு மட்டும்தான் தொடக்க நிலையிலிருந்து ரொம்ப கவனமாக எச்சரிக்கையா அவர்களுடைய அந்த திட்டமிடல், அந்த கட்சியை துவக்கியது, அவர்களுடைய பரப்புரை, அதை அந்த சூழலை அவங்க உருவாக்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலில் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக அவர்கள் திட்டமிட்டு விரிவாக நகர்கிறார்கள். அப்படிங்கிறதுனால நம்ம ரொம்ப கடுமையாக நான் வந்து ஆதாரபூர்வமாக அடுக்கடுக்காக விமர்சனங்களை முன்வைத்து விஜயை அம்பலப்படுத்தி வர்றேன். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க, இந்தியாவில் இருக்கிறவங்க எல்லாருமே பெரிய அளவில் அதை எதிர்க்கலை. இன்னும் சொல்லப்போனால் தேர்ந்த நாடறிந்த தேர்தல் வியூக வகுப்பாளர், சகோதரர் பிரசாந்த் கிஷோர் ஒரு பிகார்காரர், ஒரு இந்திக்காரர், இந்த தமிழக வெற்றி கழகம் விஜயோடு ஐந்து ஆண்டுகளுக்கு மேலே நான் நட்பில் இருக்கிறேன், எல்லோரோடும் நட்பில் இருக்கிறேன், ஆகவே தமிழக வெற்றி கழகத்துக்கு நான் வெற்றிக்கு உதவுவேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் தனிப்பெரும்பான்மையில் வெற்றி பெற்று, அதாவது அவருடைய தலைமையில் கூட்டணியாற்று வெற்றி பெற்று ஆட்சியை கைப்பற்றுங்கிற நம்பிக்கையை முன்னணி தொலைக்காட்சியில பதிவு செய்ததை பார்த்தேன். அதே மாதிரி அவர் எனக்கு வந்து உதவுவார். பீகார்ல சட்டமன்ற தேர்தல் நடக்கிற பொழுது அவர் பீகார்ல வந்து என்னுடைய ஜன் சுராஜ் பார்ட்டிக்கு கட்சிக்கு எனக்கு வந்து உதவி செய்வார், அவருக்கு அங்கே நிறைய ஃபேன் இருக்காங்கலாம் சொல்றார். அது மட்டும் இல்லாமல் அவர் இந்தியா முழுக்க இது மாதிரியான ஆற்றல்களை நான் வந்து ஸ்ட்ரென்தன் பண்ண போகிறேன், அவங்களெல்லாம் ஒருங்கிணைக்க போகிறேன்னு சொல்கிறார். அப்படியெல்லாம் நீங்கள் வந்து பிரசாந்த் கிஷோர் திட்டமிட்டு இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் ஒரு நடிகரை, கொள்கை பற்று இல்லாத, சித்தாந்த தெளிவில்லாத ஒரு சாதாரண நடிகரை எப்படியாவது நாட்டின் முதலமைச்சராக்க வேண்டும் என்று ஒரு கார்ப்பரேட் தரகர்கள், ஒரு அரசியல் வியாபாரிகள் ஒன்று சேர்ந்து இந்த வேலையை செய்கிறாங்க. அதுதான் நீங்கள் ஆதவ் அர்ஜுனா, பிரசாந்த் கிஷோர் இவங்கெல்லாம் யாருக்கு யாருக்கு பணம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் போய் வேலை பார்த்தவங்க. அப்போ இவர்கள் தரகர்களாக, புரோக்கர், அதே மாதிரி ஒரு வியாபாரிகள், அப்படியெல்லாம் இவங்க வந்து இப்போ விஜய் தமிழக வெற்றி கழகத்தையும் இந்த வியாபாரிகளிடம் ஒப்படைத்து தன்னை முதலமைச்சராக்குவதற்கு அதற்கான திட்டமிடலோட இந்த இந்த வணிகத்தை நடத்துகிறார்கள். ஆகவே இந்த திட்டமிட்ட இந்த முயற்சியை தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக இருந்து விஜய் மாதிரியான நடிகர்களை, வடநாட்டு பிரசாந்த் கிஷோர் மாதிரியான வடநாட்டு இந்தி முதலாளிகளை அல்லது வியாபாரிகளை அல்லது புரோக்கர் புரோக்கர்களை, தரகர்களை ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக இருந்து அவர்களையெல்லாம் இலகுவாக கடந்து அவர்களையெல்லாம் அவருடைய எண்ணங்களை கருத்துக்களை எல்லாம் முறியடிக்கும். அது தமிழ்நாட்டு மக்கள், இந்த புதிய தலைமுறை மாணவர்கள், இளைஞர்கள் கட்டாயமாக இவைகளெல்லாம் புரிந்து கொண்டு இந்த பிரசாந்த் கிஷோருடைய திட்டத்தை, விஜய் நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகத்தின் திட்டத்தை முறியடிப்பார்கள், முறியடிக்க வேண்டும் என்ற அறைகோலை தனியரசு தொடர்ந்து வலியுறுத்துற அதை நம்முடைய MGR TV வழியாகவும் மீண்டும் நான் அதை பதிவு செய்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக கூட்டணி அப்படியே இருந்து அதிமுக, பாஜக, மற்ற கட்சிகள், நாம் தமிழர் உள்ளிட்ட எல்லா கட்சிகளும் தனியா நின்னா கூட விஜய் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. எல்லா எதிர்ப்பு வாக்குகளும் விஜய்க்கு நேரடியா போய் சேருன்றாரு. ஒரு மாற்று சக்தியா விஜய மக்கள் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை, அப்படி ஒரு கருத்தை உருவாக்குறாரு, அதுதான் அவங்களுடைய வேலை. இந்த ஸ்ட்ராட்டஜிங்கிறது என்னன்னா, இந்த இந்த வியூகம், இந்த தந்திர, இந்த இந்த தந்திரம் அல்லது இந்த வியூகம், இந்த இந்த அதற்கான ஏற்பாடு, இந்த கருத்துருவாக்கம் எங்கிருந்து வருதுன்னா, இப்போ ஒரு பிரசாந்த் கிஷோர் இதை செய்யறதுனால இப்போ நம்ம விவாதத்தில் எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம ஒரு மூத்த அரசியலாளராக இருக்கிற நம்ம ஒரு மூத்த நம்முடைய செய்தி நிறுவனமாக இருக்கிற நம்முடைய MGR TV இப்போ மார்ஷல் நம்ம இதை விவாதிக்கிறோம்ல, இது அது லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்களுக்கு இது போகுது இல்லை. அப்போ நம்ம தமிழக வெற்றி கழகம் தனித்து திமுக அதிமுக அணிகளோடு போற களத்தில் என்றாலும் கூட தமிழக வெற்றி கழகம் தனித்த ஆட்சிக்கு வருங்கிற நம்பிக்கையை பிரசாந்த் கிஷோர் விதைக்க விதைக்க முயற்சிக்கிறார். அவர் ஒரு வியாபாரி. அப்படி நீங்கள் இது அதீதமாக இருக்கு, அது நடைமுறைக்கு யதார்த்தத்துக்கு சாத்தியம் இல்லாததா இருக்குன்னு அவர் கேள்வி கேட்கிறாரு. அப்ப சொல்றாரு, நம்பிக்கை தான் ஸ்ட்ராட்டஜியினுடைய வியூகத்தினுடைய முதல் ஆஹ் வலிமை அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா அவரே அதை ஒத்துக்கிறார். அப்படி விஜய்க்கு அதிகாரம் இல்லை, அதுக்கு அதாவது ஆதரவு இல்லை, விஜய் மிகப்பெரிய அளவில் வீழ்ச்சி அடைவார். தமிழ்நாட்டு மக்கள் முந்தைய ரசிகர்கள் அல்லது தமிழ்நாட்டு மக்கள் அரசியல் விழிப்புணர்வு இல்லாத சமூகமாக இருந்தது. நடிகர்களை நம்பி அல்லது இன்ன பிற சூழ்ச்சிக்காரர்களை நம்பி ஏமாந்த காலம் ஒன்று உண்டு இருந்தது. இப்பொழுது தமிழ்நாட்டு மக்கள் ஓரளவு விழிப்புணர்வு பெற்றிருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் இந்த வடநாட்டு இந்திக்காரர்களை எல்லாம் அவருடைய கருத்துக்களை, விருப்பத்தை அல்லது அந்த நிறுவனங்களினுடைய தந்திரத்தை, சதியை முறியடித்து தமிழ்நாட்டை இந்த நம்முடைய பகுத்தறிவு, சமூக நீதி, சமத்துவம், தமிழ் இனம், மொழி பாதுகாப்பு, மாநில உரிமை, ஆளுநருடைய அத்துமீறல் இவைகளிலிருந்து நாம் ஒன்றுபட்டு களத்தில் நிற்கணும்னா இந்த மாதிரி பிரசாந்த் கிஷோர் மாதிரி தமிழக வெற்றி கழகத்தை மாதிரியான அமைப்புகளை, கட்சிகளை, தலைவர்களை நம்ம வந்து நிராகரிக்கணுங்கிற முடிவுல தமிழ்நாட்டு மக்கள் இப்பொழுது விழிப்புணர்வு பெற்றிருக்கிறதுனால் தனியரசுக்கு நம்பிக்கை இருக்கிறது. பிரசாந்த் கிஷோருடைய இந்த வியூகத்தை நாம் தகர்த்து தடுத்து தோல்வியடை செய்ய வேண்டும், தோல்வியடை செய்வார்கள் தமிழ்நாட்டு மக்கள் என்கின்ற நம்பிக்கை இருக்கு. ஆகவே திட்டமிட்டு இல்லாத ஒரு ஆதரவை இருப்பதாக பிரசாந்த் கிஷோர் இந்த செய்தியை இப்பொழுது இருந்தே அதை வலிமைப்படுத்த முயற்சிக்கிறார். அதற்காக அவர்கள் கோடிக்கணக்கில் பணத்தை வாரி இறைப்பார்கள். இதற்கு பின்னால் யாராவது பெரும் முதலாளிகள் இருப்பார்கள், அது பாஜகவா கூட இருக்கலாம். ஆகவே இது ரொம்ப கவனமா எச்சரிக்கையா இந்த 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 நகர்வுகளை நம்ம தமிழ்நாட்டு மக்கள் கவனமா பார்க்கணும். பொதுவா இந்த விஜய் மாதிரியான நடிகர்களை கோடம்பாக்கத்திலிருந்து, சாலி கிராமத்திலிருந்து, பனையூரிலிருந்து, பட ஷூட்டிங் படப்பிடிப்பு தளத்திலிருந்து நேராக செயின்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு முதலமைச்சர் அரியணை நோக்கி வருகிற இந்த போக்கு மிகப்பெரிய தாழ்வு, தமிழ்நாட்டு மக்களுக்கு பெரிய அவமானம். ஆகவே இந்த எண்ணத்தை முளையிலேயே தடுத்து நிறுத்தி திருத்த வேண்டியது நம்முடைய தமிழ்நாட்டு அரசியலாளர்கள், வாக்காளர்கள், தமிழ்நாட்டு மக்கள், என் ஆறுயிர் தாய் தமிழ் சமூகம் விழிப்போடு இருக்கணும், கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம மீண்டும் பிரசாந்த் கிஷோர் இந்த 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 கருத்துருவாக்கத்தை முளையிலேயே துவக்க நிலையிலேயே நம்ம தகர்க்கணும். அப்படித்தான் நம்ம அந்த அந்த நிலையில தான் தனியரசு இந்த கருத்தை நான் பதிவு செய்கிறேன். பிரசாந்த் கிஷோருடைய அந்த எண்ணம் ஈடேறாது, அது தகர்க்கப்படும், சிதைக்கப்படும்.
ம். இல்ல, திமுகவை எதிர்க்கிறவர்கள், திமுக மீது அதிருப்தியில் இருக்கிறவர்கள், பிடிக்காதவங்க எல்லாம் இப்ப எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமையும் சரியில்லை, அவரு ப-, பாஜகவுக்கு பயப்படுறாருன்றாங்க. பிஜேபியும் தமிழ்நாட்டுல வர முடியாது, சீமானுடைய போக்கையும் சமீப காலங்கள்ல பாத்துக்கிட்டு இருக்கோம். இப்படி எல்லா பக்கமும் ஒரு மாற்று இதுவே இல்லாத இருக்கிறப்போ விஜய் மட்டும் இதை கடந்து ஏன் ஆபத்தானவர் அப்படின்ற ஒரு கருத்துக்கு நீங்க வரீங்க? ஏன் விஜய் ஆதரிக்க கூடாது?
இல்லை, இப்ப நான் விஜயும் அதாவது எப்படி எடப்பாடி ஒரு வலிமையற்ற நிலையில் ஒரு கருத்தியல் கோட்பாட்டு தளத்தில் பற்றுறுதி இல்லாத ஒரு திராவிட இயக்கத்திற்கு தலைமையேற்று வழிநடத்த முடியாத ஆற்றலை இழந்து ஒரு சாதாரண அதிகாரத்தை நுகர்கிற ஒரு நிர்வாக மேலாளராக, ஒரு பிழைப்புவாதியாக பாஜகவின் கட்டுப்பாட்டு கட்டுப்பாட்டில், ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் அவருடைய விருப்பத்திற்கு இணைந்து போகிற திராவிட கருத்தியலை முடியளவும் கடுகளவும் பற்றி நிற்காமல், அதற்காக பயணிக்காமல், மாநில உரிமை குறித்தோ, நீட் குறித்து நீட் குறித்தோ, ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்தோ, புதிய தேசிய க தேசிய கல்விக் கொள்கை குறித்தோ, அதன் அதற்காக நிதியை நிறுத்தி வைத்திருப்பது குறித்தோ, இப்போ தொகுதி மறுசீரமைப்பில் பாஜக ஒன்றிய அரசு அதனுடைய இப்போ அந்த முடிவினால் தமிழ்நாட்டுக்கு அல்லது தென் மாநிலங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற இழப்பு குறித்தோ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அது வலிமையாக களத்தில் நின்று வினையாற்றவில்லை. ஆகவே எடப்பாடி எப்படி பாஜகவை எதிர்க்காமல் இருக்கிறாரோ அது போன்றுதான் தமிழக வெற்றி கழகம் விஜயும் எதிர்க்கவில்லை. சீமானும் நாம் தமிழரும் பாஜகவை எதிர்ப்பதற்கு பதிலாக திராவிட முன்னேற்ற கழகத்தை தான் எதிர்ப்பதில் குறியாக இருக்கிறார்கள். ஆகவே பாஜக, அண்ணாமலை, நாம் தமிழர் சீமான், தமிழகம் தமிழக வெற்றி கழகம் விஜய், அதிமுகவின் எடப்பாடி, அப்ப நான்கு முனைகளுக்கும் ஒரே இலக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை த அதனுடைய அணியை அகற்ற வேண்டியது அல்லது அதை தோற்கடிக்கப்பட வேண்டும் என்பதுதானே. அப்படின்னா இவங்களுக்கு பாஜக என்கின்ற ஒரு கட்சி அல்லது ஒன்றிய அரசு அது குறித்தான எந்த பார்வையும் இல்லை அவங்களுக்கு. ஒன்றியத்துல பாஜக அரசு இருக்கலாம், மோடி தொடர்ந்து பிரதம அமைச்சராக இருக்கலாம், அதை அகற்ற வேண்டும் என்று இவர்களுக்குள்ள எந்த வேட்கை இல்லை. அதற்காக எந்த முயற்சியும் இவங்க எடுக்க மாட்டாங்க. அந்த அரசு குறித்தோ அந்த தலைவர் குறித்தோ அந்த கட்சி குறித்தோ எந்த விமர்சனமோ குறையோ சொல்ல மாட்டாங்க. திமுக அதை எப்படியாவது ஒழித்து அழிக்கணும், திமுக அணியை எப்படியாவது சிதைக்கணும் ஒழிக்கணும் அப்படிங்கிறதுனாலதான் நம்ம இப்ப நீங்க சொன்ன அந்த பட்டியலில் இருக்கிற எல்லாருமே அந்த ஒரே ஒற்றை நோக்கத்துல பயணிக்கிறதுனாலதான் நம்ம விஜயையும் அந்த பட்டியலில் வைத்து விஜயும் ஒரு ஒரு குட்டி எடப்பாடி அப்படிங்கிறதுனால நம்ம விஜயையும் நம்ம கவனமா எச்சரிக்கையா இருந்து பார்க்கணும். விஜயும் எடப்பாடியுடைய அதிமுகவினுடைய கூட்டாளி தான், பாஜகவினுடைய ஒரு கூட்டாளி தான். ஆகவே இவர்கள் எல்லாமே ஒரு ஒரு தாயின் பிள்ளைகளைப் போல வருகிறார்கள். அது நம்ம கவனமா எச்சரிக்கையா இருக்கணுங்கிறது தான் தமிழ்நாடு முழுக்க தனியரசு தான் இதை ரொம்ப அழுத்தமா உறுதியா இந்த சூழ்ச்சியை நம்ம அம்பலப்படுத்திக்கிட்டே வர்றேன். அது நடைமுறையில் உண்மையாகி கொண்டே வருகிறது. ஆகவே நம்ம இன்னும் கவனமா எச்சரிக்கையா திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய அணி அதை இன்னும் அதை வலிமைப்படுத்துவதற்கு ரொம்ப கவனமா எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா அதுல தாழ்ந்தால் ஆஹ் எந்த சூழ்நிலையிலையும் இவர்கள் எல்லாம் ஒன்றுபடுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. இப்ப நீங்க பாஜகவோ நாம் தமிழக வெற்றி கழகமோ அதிமுகவோ கட்டாயமா இவர்கள் எல்லாம் கூட கடைசி நேரத்தில் ஒன்றுபட்டு வர வாய்ப்பு இருக்கிறதுக்கு அதுதான் பிரசாந்த் கிஷோர் சொல்றாரு.
ஆரம்பத்திலேயே சொன்னோம்னா கட்சியில யாரும் சேர மாட்டாங்க, இருக்கிறவங்க ஓடிடுவாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரம் டிசம்பர் வரைக்கும் தனித்தே போட்டி முதலமைச்சர் விஜய்ன்னு சொல்லுவாங்களாம். ஜனவரி பிப்ரவரியில ஒரு முடிவு எடுப்பாங்களாம். அது வந்து அதிமுகவோட ஒருவர் இருக்கலாம், பாஜக கூட ஒருவர்களா, யாரும் இனிமே கிடையாது. ஆகவே அவங்க அவருமே சொல்றாரு, பாஜக அதாவது திமுக ஆட்சியிலிருந்து வீழ்த்துவது வாரிசு அரசியல், அதை வந்து நாங்கள் வீழ்த்துறது அப்படிங்கிறத அப்படிதான் பார்க்குறாங்க. ஆகவே ரொம்ப ரொம்ப கவனமா எச்சரிக்கையா இருக்கணும். ஆகவே நம்ம விஜயையும் அந்த பட்டியலில் வச்சு பார்க்குறோம். ஏன்னா விஜய் பாஜகவை விமர்சிக்கல, அதிமுகவை விமர்சிக்கல, பாஜக விஜய்க்கு எந்த அரசியலும் தெரியல. அவர் மொத்தமா பேசியதே நாற்பத்தஞ்சு நிமிஷம் தான், ஒரு வருஷமா கட்சி ஆரம்பிச்சு அது யாரோ எழுதி கொடுத்ததை வச்சு பேசுறாரு, பாவமா இருக்கு. ஆகவே அவர் இன்னும் அந்த திரைப்படத்துறையினுடைய அந்த வாழ்க்கை அல்லது அந்த முறை முறை அந்த ஆஹ் பயிற்சியிலிருந்து அவர் இன்னும் வெளியேறல. அவர் ஒரு அரசியல் தலைவராக, ஒரு அரசியலாளராக தன்னுடைய சிந்தனைகளை, தன்னுடைய கருத்தை தன்னுடைய கட்சி கூட்டத்திலேயோ ஊடகத்திலேயோ அல்லது தன்னுடைய எழுத்தாலோ பேச்சாலோ இதுவரை வெளிப்படுத்தவே இல்லை. ஆகவே இன்னும் விஜய் யாரென்றே தெரியவில்லை. அதற்கு முன்பாகவே ஒரு இந்தியாவிலிருந்து ஒரு வடநாட்டு இந்தி முதலாளிய அல்லது ஒரு புரோக்கர் தரகரை கிஷோரை, பிரசாந்த் கிஷோரை அழைச்சிட்டு வர்றாரு. ஆகவே அவருக்கு இன்னும் நம்பிக்கை இல்லை, யாராவது வடநாட்டுக்காரங்க ஒருத்தர் வந்து நம்மளை முதலமைச்சராக்குவாங்கன்னு காத்திருக்காரு. அதனால ரொம்ப கவனமா எச்சரிக்கையா இருக்கணும். அதனாலதான் அந்த பட்டியல நான் விஜயும் வச்சு பாக்குறேன்.
பிரசாந்த் கிஷோர் அவருடைய கணிப்புகள்லாம் எப்படி ரொம்ப முத்து முற்றிலும் தவிடுபடியா போயிடும்னு நினைக்கிறீங்களா, இல்ல ஓரளவு எதுவும் கை கொடுக்க வாய்ப்பு?
இல்ல, ரொம்ப கவனமா பிரசாந்த் கிஷோரே அதுல சொல்றாரு. நல்ல வேளை அதனுடைய இப்ப நம்ம அந்த தந்தி தொலைக்காட்சியில ஒரு மூத்த ஊடகவியலாளர் ஹரிஹரன் ஹரிஹரன் நம்ம என்னெல்லாம் கேட்க விரும்பணுமோ அதையெல்லாம் தெளிவாக கேட்டாரு. அவருக்கு மகிழ்ச்சி, நன்றி. அதுல இப்ப நீங்க சொன்னதை சொல்ல, அதாவது நீங்க ரொம்ப அதீதமா தனித்தே வெற்றி பெற்று விட முடியுமா, ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி விட முடியுமா அப்படின்லாம் வியப்பா கேட்கிறாரு. அப்ப அவர் சொல்றாரு, ஒன்றும் உச்சத்தை, அதாவது வெற்றி அடைந்து அந்த உச்ச இடத்துக்கு போகும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவு தமிழக வெற்றி கழகத்துக்கு, இல்லைன்னா படு பாதாளத்துக்கு போகும்னு சொல்றாரு. அதாவது இந்த ஒரு நான்கு விழுக்காடு ஐந்து விழுக்காடு வாக்குகளை பெற்று மக்கள் நீதி மையத்தை போல ஆஹ் நாம் தமிழரை போல ஒரு ஒரு அளவுல எல்லையில நின்றுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ அமமுகவை போல அப்படி அந்த அளவை தான் அவரு அவர் ஏற்கனவே எஸ்டிமேட் பண்றார். ஆஹ் தனித்து நின்றால் அப்படி அப்படி ஒரு அதையும் எதிர்பார்க்கிறாரு பிரசாந்த் கிஷோர். அப்ப என்ன நினைக்கிறாருன்னா, இப்ப இருந்தே ஒரு ஒரு ட்ரெண்டிங், இப்ப இருந்தே ஒரு கருத்து உருவாக்கி, இப்ப எல்லாம் இதெல்லாம் பெரும் பழைய கட்சி அதிமுக திமுக பாஜக இதெல்லாம் ஆகாது. ஒரு நடிகன் புதுசா வர்றாரு பிரசாந்த் கிஷோர், இந்த மாதிரி எல்லாம் எல்லாம் இந்த கூட்டத்தை எல்லாம் ஒன்று சேர்த்து இந்த நாளெல்லாம் வெறும் டெய்லி பிரேக்கிங் நியூஸ் போட்டு, இப்ப கூட நீ பார்த்துருப்பீங்க, இப்தார் இப்தார் ஏழாம் தேதிக்கு இப்தார் நடத்துறதுக்கு இன்னைக்கு செய்தி போடுறாங்கல்ல. அப்போ ஒரு பிரதான ஆளுங்கட்சி பிரதான எதிர்கட்சிக்கு இணையாக அதை விட கூடுதலாக ஊடகங்கள் அதற்கு முக்கியத்துவம் தரக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குறாங்க. அப்ப யார் ஏதோ இதை திட்டமிட்டு செய்யறாங்க, அல்லது இந்த ஸ்ட்ராட்டஜி, அதுக்காக இந்த ஒதுக்கப்பட்ட நிதி இப்பவே வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. அப்ப விஜய் நாளைக்கு காலையில எங்க போறாருங்கிறத இன்னைக்கு இருந்து பிரேக்கிங் நியூஸ் போடுறாங்க. முதலமைச்சருக்கு கூட இல்லை, எதிர்கட்சி தலைவருக்கு இல்லை, மத்தியில் ஆள்ற கட்சிக்கு கூட இல்லை. ஆனா விஜய்க்கு இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ், இவ்வளவு ஊடகங்கள் தர்றாங்கன்னா இது யாரோ திட்டமிட்டு ரொம்ப கவனமா நுட்பமா பல பலகீனமான விஜயை ஒரு பலம் பலமானவரை போல அப்பாவி நாட்டு மக்கள் மத்தியில திட்டமிட்டு திணிக்கிறார்கள். ஆகவே இது அதுல அப்படித்தான் அவர் நினைக்கிறார். ஒரு அலை, அவர் அதுக்கு உதாரணம் சொல்றாரு. டெல்லியில காங்கிரஸ் பாஜக மாறி மாறித்தான் இருக்கணும். ஏன் இடையில ஆம் ஆத்மி அவ்வளவு ஒரு எழுச்சி பெற்றது? பாஜக பிடிக்கலைன்னா அவங்க காங்கிரஸுக்கு போட்டிருக்கலாம், காங்கிரஸுக்கு பிடிக்கலைன்னா பாஜகவுக்கு போட்டிருக்கலாம். இதுதான் அங்க ட்ரெடிஷனலா பாரம்பரியமா இருந்த கட்சி. ஆனா புதிதாக வந்த ஆம் ஆத்மி கெஜ்ரிவாலை எப்படி நாட் டெல்லி மக்கள் ஏற்றுக்கொண்டார்களோ அதை போல தமிழ்நாட்டு மக்கள் தனித்து விஜய் ஆக்குவார்கள் அப்படின்னா கிட்டத்தட்ட நீங்க தமிழக வெற்றி கழகத்தையும் விஜயையும் அந்த எண்ணத்துலதான் புஷ் பண்றாரு பிரசாந்த் கிஷோர். ஆகவே அதுதான் நம்ம கவனமா எச்சரிக்கையா இருக்கணும். இந்த இந்தியா கூட்டணியில் இருக்கிற திமுகவோ அதனுடைய அங்கம் வகிக்கிற கூட்டணி கட்சிகளோ இன்னும் கவனமா இருந்து இதை மக்கள்கிட்ட நம்ம எச்சரிக்கையா இருக்கும்படி வலியுறுத்தணும். அந்தந்த கட்சி தொண்டர்கள், வாக்காளர் பெருமக்கள், தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட ரொம்ப கவனமா எச்சரிக்கையா இருக்கணும். ஊடகங்கள் செயற்கையா இந்த செய்தியை கட்டாயமா கொண்டு போவாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட இன்னும் ஒரு பன்னெண்டு மாசம் பனிரெண்டு மாசமும் இந்த வேலையை செய்வாங்க. இப்ப இருந்தே நீங்க அது இன்னும் விஜய் முழுசா வரலையா, நீ முழுசா வந்தா இருபத்தி நாலு மணி நேரம் பிரேக்கிங் தமிழக வெற்றி கழகத்தை தான் போடுவாங்க. பிரசாந்த் கிஷோர்லாம் இங்கேயே வந்து ரூம் எடுத்து தங்கிடுவாரு, அலுவலகத்தை போட்டுருவாங்க. அங்கங்கே உங்களுக்கு தெரியும் அதை எப்படி செய்வாங்கன்னு நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். எவ்வளவு பணம் வாரி இறைக்கப்படும், அந்த பணத்தை எல்லாம் ஏற்பாடு பண்ணிடுவாங்க. அதுக்கு தான் நம்ம மார்டின் மாப்பிள்ளை ஆதவர்ஜுனா இருக்காரு. எல்லாரும் பெரிய கோடீஸ்வரன் தான். விஜய் இருக்காரு, பிரசாந்த் கிஷோர் இருக்காரு. அதுக்கு பின்னாடி யாரோ ஒரு முதலாளி விஜய்க்கு இருக்கிறாங்க, ப்ரொடியூசர். அப்போ இவங்க எல்லாரும் பணத்தை வாரி இறங்க போறாங்க. அப்போ நாளெல்லாம் டெய்லி விஜய் விஜய்னு சொல்லும் போது அப்போ அது ஒரு மாதிரி ஏதாவது ஒரு அப்படி ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துட முடியும்னு பிரசாந்த் கிஷோர் விரும்புகிறார். அதுலதான் ரொம்ப கவனமாக எச்சரிக்கையா இருக்கணும். அதனால அப்படி ஒரு கால் இல்லை தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப எச்சரிக்கையா இருந்து ஆஹ் விஜய் வீழ்த்தி விட்டால் அவரே சொல்றாரு கீழே பாதாளத்துக்கு போயிடும், மறுபடியும் ரெக்கவர் ஆகாது, மறுபடியும் ஐந்தாண்டுகள் பத்தாண்டுகள் ஆகுங்கிறார். அப்படின்னு என்ன நினைக்கிறாரு? மக்கள் நீதி மையத்தை போல நினைக்கிறார். அதாவது எப்படி அது படிப்படியாக குறைஞ்சிச்சு, அல்லது தேமுதிக எப்படி ஒரு உச்சத்துக்கு போய் குறைஞ்சிச்சு, அது மாதிரி தமிழக வெற்றி கழகம் வந்துருங்கிறார். அப்படின்னா அதனுடைய ஃபர்ஸ்ட் டெஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒன்று நூறு பாஸ் இல்லைன்னா பெயில் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஒன்று உச்ச வெற்றி இல்லைன்னா படுதோல்விங்கிறத ரொம்ப கவனமாக தான் அவர் முடிவு செய்கிறார். ஆகவே இது ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக இருக்கு இருக்கணும். அதுல எனக்கு அறிய நான் அறிந்த வகையில பாஜக அதிமுகவையும் விஜயையும் முதல்ல கிளப், அதாவது அலைன்ஸ் பண்ணி அவங்கள களத்துக்கு விடுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே செட் ஆகல விஜய் அப்படின்னு சொன்னா நான் பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்து இருப்பாங்க. ஆகவே ரொம்ப கவனமாக எச்சரிக்கையா இருக்கணும். பிரசாந்த் கிஷோருடைய அந்த முடிவு ஒன்று செய்ய அல்லது செத்து மடி மாதிரி தான். ஒன்று பாஸ் ஆட்சி, இல்லைன்னா பெரிய வீழ்ச்சி. ஆனாலும் நம்பிக்கையோடு நம்ம களத்தில் இறங்கி வேலை செய்யணுங்கிறதையும் நினைவூட்டுறாரு. அதனால கட்டாயமா அவங்க அதற்கான வியூகத்தை அமைச்சிட்டாங்க. இப்ப வேலையும் ஆரம்பிச்சுட்டாங்க. நகர்வு தென்படுது. அது இன்னும் வலிமையாக களத்துக்கு வருகிற பொழுது அது இன்னும் கொஞ்சம் வீரியமா தெரியலாம். அதை நம்ம எது அதை தடுக்கிற ஆற்றல் மற்ற ஏனைய முகாம்களிலிருந்தும் ரொம்ப கவனமாக எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா விஜய்க்கு இருக்கிற பலம் என்னன்னா, பாஜக எதுக்கல, அதிமுக பிரதான எதிர்கட்சி விஜய் எதிர்க்கல, தமிழக வெற்றி கழகத்தை வரவேற்கிறாங்க. நாம் தமிழரும் பெருசா எதிர்க்கல, என் தம்பி அது சும்மா அது ஒரு அது ஒரு குழப்பமான முடிவில் இருக்காரு. ஆகவே ஒரே எதிரி திமுக தான். அப்ப திமுக திமுகவும் திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் தான் ரொம்ப கவனமா இதை எதிர்கொண்டு இந்த முறை அவர்களிடமிருந்து தப்பித்து ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கு பெருமுயற்சி எடுக்கணும். அதனால தமிழ்நாடு அரசு, இந்தியா கூட்டணி, திமுகவில் இருக்கிற மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி ரொம்ப கவனமா எச்சரிக்கையா இருந்தா பிரசாந்த் கிஷோரை ஒரு வடநாட்டுக்காரருடைய அந்த வியூகத்தை த தகர்க்கலாம். இல்லைன்னா கொஞ்சம் நெருக்கடி கூடுதலாக வரலாம்னு நானும் அனுமானிக்கிறேன்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
மிக்க மகிழ்ச்சி. எம்ஜிஆர் டிவிக்கு மார்ஷலுக்கு வணக்கம்.